கன்னட மொழி பிரச்சனைக்காக Kamal Haasan அவர்கள் மன்னிப்பு கேட்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது Kamal Haasan அவர்கள் கர்நாடக ஹைகோர்ட்லேயே போய் வழக்கு போட்டுட்டாரு. நீதிபதி என்ன பண்ணியிருக்கிறாரு, Kamal Haasan அவர்களை வந்து மன்னிப்பு கேட்டால் என்ன குறைஞ்சா போயிடுவீங்க, உங்க படம் மட்டும் இங்கே ஓடி நல்லா கலெக்ஷன் வருது, கலெக்ஷன் வரணும்னு நினைக்கிறீங்க, வியாபாரம் மட்டும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சில கோடிகள் உங்களுக்கு வேணும்னா மன்னிப்பு கேளுங்க அப்படின்றாரு. இது வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ற மாதிரி இல்லையா? வியாபாரம் பண்ணணும்னா பணம் வேணும்னா உனக்கு நீ சம்பாதிக்கணும்னு நினைச்சேன்னா மன்னிப்பு கேளு அப்படின்றது என்ன மாதிரி வருது? தப்பு பண்ணாதானே மன்னிப்பு கேட்கணும். இது வந்து Kamal Haasan சொல்றது தப்பு அப்படின்னு நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாரு, Kamal Haasan என்ன வந்துட்டு வரலாற்று ஆய்வாளரா, அவர் எப்படி இப்படி சொல்ல போச்சு, தமிழ்ல இருந்து தான் கன்னட மொழி வந்துச்சு அப்படின்றதுக்கு எதனா ஆதாரம் இருக்கா அப்படின்னு நீதிபதி கேட்கிறாரு. நான் அதே நீதிபதி திருப்பி கேட்கிறேன், நீங்க என்ன அறிவியல் ஆய்வாளரா, அதுக்கு ஆதாரம் இல்லைன்றது நீங்க எந்த ஆதாரத்தை வச்சு சொல்றீங்க? இந்த கன்னட மொழி தமிழ் மொழியிலிருந்து வரல அப்படின்றதுக்கு உங்ககிட்ட ஒரு ஆதாரம் இருக்கணும்ல, இல்ல தப்புன்னு சொல்றவங்கள நீங்க போய் அந்த ஆதாரத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லணும்ல. அப்ப எதுவுமே இல்லாம நீ மன்னிப்பு கேளு அப்படின்னா, ஒருவேளை கமல் சார் சொன்னது உண்மையா இருந்துச்சுன்னா அவர் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அப்ப அதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னா, அப்ப இல்லாததுக்கு நீங்க ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா? அப்ப கன்னட மொழி எப்படி வந்துச்சு அப்படின்றதுக்கு நீங்க ப்ரூஃப் வச்சிருந்தீங்கன்னா அது அதை கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா கமல் சார் சொன்னது தப்புன்னு சொல்லிட்டு போயிடுவார் இல்லையா? ஸோ இதை வந்து இதை வச்சுட்டு ஒருத்தர் தொழிலை முடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள தான் நீதிமன்றம் கண்டிக்கணும். கமல் சார் உண்மையிலேயே தவறா சொல்லி இருந்தாலும் அது தப்பு அப்படின்றத தப்புன்னு சொன்னாலே போதும், வரலாறு தப்பா படிச்சிருக்கீங்க சார் நீங்க அப்படின்னு சொன்னாலே போதுமானது. இதுக்காக நீ மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளு அப்படின்னா இது தேவையே இல்லாம ஒரு பிரச்சனையை கிளப்புறது, கலவரத்தை கிளப்புறது. இந்த கலவரத்தை கிளப்புறவங்க பக்கம் நின்றுக்கிட்டு இவர் மன்னிப்பு கேட்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி, மன்னிப்பு கேட்க சொல்றாரு அப்படின்றதுக்காக Kamal Haasan அவர்கள் என்ன பண்ணாரு, ஒரு விளக்க கடிதம் எழுத ஆரம்பிச்சார். உடனே எல்லாரும் கமல் சார் மன்னிப்பு கேட்க போறாரு, கமல் சார் படம் ஓடணும்ல, எப்படி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு இந்த கமல் ஹேட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஓவரா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கடிதத்தை பார்த்தீங்கன்னா அது மன்னிப்பு கிடையாது. அதை படிச்சு பார்த்துட்டு நீதிபதிக்கே தலை சுத்திருச்சு, என்ன இதுல மன்னிப்புன்ற வார்த்தையே இல்லையே அப்படின்னு. அவர் என்ன சொல்லிட்டாரு, கன்னட மொழியை போய் தவறா பேசல, கன்னட மொழிக்கு வந்து தனியா வரலாறு இருக்கு, கன்னட மொழிக்கு இலக்கியங்களும் இருக்கு, நான் ஒன்றும் தப்பா சொல்லலை, நான் வந்து Sivarajkumar அவர்களுக்கு வந்து நான் அப்படி பேசினது வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டதுனால அவருக்கு அவருக்கு வந்து நிறைய சங்கடங்கள் ஏற்படுது, இந்த நிலைமை வந்து எனக்கு ரொம்ப வருத்தத்தை அளிக்குது அப்படின்னு சொல்லி வருத்தமாக தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ என்ன பண்ணிட்டாங்க, நீதிபதி படிச்சுப்புட்டு என்ன அதுல மன்னிப்பே இல்லையே, மன்னிப்பு கேட்கறதுல என்ன ஈகோ, மன்னிப்பு கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது Kamal Haasan தரப்பு என்ன சொல்லிட்டாங்க, Kamal Haasan என்ன சொல்லிட்டாரு, மன்னிப்பு கேட்க முடியாது, தப்பு பண்ணாதானே நான் மன்னிப்பு கேட்கணும், நான் என்ன தப்பு பண்ணேன் மன்னிப்பு கேட்கறதுக்கு, தப்பு எதுவுமே பண்ணாம படிச்சுக்கிட்டு மன்னிப்பு கேளு மன்னிப்பு கேளு நீங்க அம்பு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு படம் ரிலீஸ் ஆனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ரிலீஸ் ஆகாதுன்னு அவங்களே அறிவிச்சுட்டாங்க. Kamal Haasan அவர்களும் டைலாக் எழுதினாரு, மன்னிப்பு மன்னிக்க தெரிஞ்சவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் அப்படின்னு. ஆனா அந்த மன்னிப்பு கேட்கறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல.
தப்பு பண்ணியிருந்தா மன்னிப்பு கேட்கலாம். ஸோ தப்பு பண்ணாமல் அவர் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்ட்டார். ஸோ இந்த தில்லு எனக்கு தெரிஞ்சு எந்த நடிகருக்கும் கிடையாது. ஒரு தயாரிப்பாளராக வேற இருக்கார் இவர். இப்போ கோடிகள் தான் முக்கியம், போட்ட பணம் வரணும் அப்படின்னு நினச்சிருந்தாருன்னா மன்னிப்பு அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். இதுக்கு முன்னாடி வரலாறுகள் அப்படி தான் இருந்திருக்கு. ரஜினிகாந்த் மன்னிப்பு கேட்டிருக்காரு கர்நாடகக்காரங்க கிட்ட, இவர் சத்யராஜ் மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஸோ நான் கமல்ஹாசன் வந்து மன்னிப்பு கேட்கல. ஏன்னா அவர் பணம் அப்படின்றத விட நான் மன்னிப்பு எதுக்கு கேட்கணும், தப்பு பண்ணியிருந்தா கேட்கலாம், தப்பு பண்ணாமல் கேட்டோம்னா அது அதுவே பெரிய தப்பு தானே. ஸோ அந்த விஷயத்தில் கமல்ஹாசன் அவர்கள் வந்து விட்டு கொடுக்காம இருக்கிறாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமல் சார் வந்து மன்னிப்பு கேட்டு ஆகணுமா? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, யார் மன்னிப்பு கேட்கணும்னா இதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து பிரச்சனை பண்றாங்க பாருங்க, அவங்க தான் கமல் சார் கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். கமல் சார் மன்னிப்பு கேட்கணுமா இல்லை யார் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.